Hello friends, welcome back to my channel. ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம முகத்தை எப்படி வெள்ளையாக்கலாம்னு பார்க்க போகிறோம். தினமும் இந்த ரெமடியை யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ஃபேஸ் வெள்ளையாகிறத பார்க்கலாம். இதை தினமும் காலை மாலைன்னு 2 வேளை யூஸ் பண்ணுறப்போ ஸ்கின்ல உள்ள டெட் செல்ஸ் போய் ஸ்கின் பார்க்க பிரகாசமாக தெரியுது. இது ஒரு அமேசிங்கான ரெமடி. ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நமக்கு முதல்ல தேவையான பொருள் பச்சை பட்டாணி. இது மார்க்கெட்டில் ஈஸியாகவும் கம்மியான விலையிலையும் கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இது இன்ஸ்டண்ட்டாக அழகையும் நல்ல பிரைட்டான ஃபேஸையும் கொடுக்குது. இதோட தோலை உரிச்சு உள்ளே இருக்கிற பட்டாணியை எடுத்துக்கிறேங்க. இதுக்கு 5 பட்டாணியை எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃபுல்லாக உரிச்சுக்கோங்க. இதோட கொஞ்சமாக பாலை சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறப்போ நம்ம ஸ்கின் மேலே உள்ள பிம்பிள்ஸ் விலகி போயிடுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பொருள் தயிர். தயிரில் முகத்துக்கு தேவையான அதிக என்சைம்ஸ் இருக்குது. இப்போ இதில் 2 ஸ்பூன் தயிரை சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பொருள் தேன். உங்கள் முகத்தில் ஓப்பன் போர்ஸ் இருந்தால் அதை தேன் ஈஸியாக சரி பண்ணுது. தேன் ஒரு இயற்கை பொருள். இப்போ இதோட 1 ஸ்பூன் மட்டும் தேனை சேர்த்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பொருள் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மஞ்சள் தூளில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இது நம்ம ஸ்கின்னுக்கு நேச்சுரல் க்ளோவை கொடுக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதை உங்கள் ஃபேஸ் மேலே மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் கழித்து கூல் வாட்டரை வச்சு ஃபேஸை வாஷ் பண்ணிக்கோங்க. இதை டெய்லி 2 தடவை அப்ளை பண்ணுங்க. காலையில் ஒரு தடவையும் ஈவினிங் ஒரு தடவையும் அப்ளை பண்ணுங்க. இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஈஸியான டிப்ஸை எங்கள் ஃபேஸ்புக் பேஜில் டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் friends. Until then, bye bye friends.